Koolamedu ஜல்லிக்கட்டுல முதல் காளையாக அருள் செங்கான் மாடுப்பா. சாமி மாடு யாரும் பிடிக்காதீங்க, சாமி மாட்டை யாரும் பிடிக்காதீங்க. முதல் ஜல்லிக்கட்டு நம்மளுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வழிகாட்டுதல்படியும், மாண்புமிகு துணை முதல்வர் வழிகாட்டுதல்படியும் மற்றும் மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்கள் வழிகாட்டுதல்படியும் salem மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்களும் தலைமையில் எங்களுடைய புகழ்பெற்ற ஜல்லிக்கட்டு விழாவில் மாண்புமிகு தமிழ்நாடு சுற்றுலாத்துறை அமைச்சர் பச்சை கொடி ஆட்டி ஜல்லிக்கட்டு விழாவினை துவங்கியிருக்கின்றார். முதல் ஜல்லிக்கட்டு மாடு koolamedu, koolamedu தலைவர் ஜல்லிக்கட்டு தலைவர் செங்கான், koolamedu jallikattu செங்கான். சூப்பரா, அடே அப்பா, புயல் மாதிரி போச்சு மாடு. koolamedu, koolamedu Sekar Ayyasami, koolamedu Sekar Ayyasami சாமி மாடுப்பா. சுவாமி மாடு பிடிக்க வேணாம், சாமி மாடு பிடிக்க வேணாம். koolamedu ஐயாசாமி போட்டு விடா, வெட்டி விட இல்லைங்கண்ணா, வெட்டி விடுங்க, வெட்டி விடுங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் இடையூறு பண்ணாதீங்க, என்னை தொந்தரவு பண்ணாதீங்க, நான் பேசிக்கிறேன். விழா குழுக்கு அன்பான வேண்டுகோள், என்ன இடையூறு பண்ணாதீங்க. koolamedu சேகர் ஐயாசாமி சாமி மாடு பிடிக்க வேணாம், பிடிக்க வேணாம். ஏய் அழகுடா, அண்ணன் நட, அழகு நட, சின்ன நட, சிலுக்கு நட, மாடு வெற்றி பெற்றிருப்பான். koolamedu jallikattu தலைவர் அமரன் மாணிக்கம் சார்பாக சிலம்பு. சாமி மாடு பிடிக்காதீங்கப்பா, பிடிக்காதீங்க. ஆஹா, ஹாய் ஹாய், அழகுடா, அற்புதமடா, அருமையான மாடு. மீண்டும்.